இல்லை, ஒன்றா வரட்டும், ஒன்றா வரட்டும். லேட்டஸ்ட் வெர்ஷன் போடுங்க.
அப்படியே நில்லுங்க, அப்படியே.
எங்க பாப்பா பாப்பா.
அப்படியே.
ஆ, போதும்.
அண்ணா, கொஞ்சம் மைக்க மட்டும்.
ஷால் ஷால் கொடுங்க.
ஓகே.
ஷால். ஓகே.
போதும். ம், ஓகே, ஃபோட்டோ ஒன்று எடுத்து.
ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு லைன் வரேன் உங்களுக்கு.
அவருக்கு போட சொன்னா இவருக்கு போட்டு.
ஐயோ.
ஃபோட்டோ எடுத்துக்கோங்களா?
ஓகே.
ஃபோட்டோ ஒன்று எடுத்து.
முன்னாடி வந்துடுறீங்க சைடில்.
நல்லா வேகமாக தட்டுமா?
ஆ.
ஏன் ஆ.
இப்போ நீங்கள் போடுங்க.
கேட்கல. அப்படியே வச்சிருங்கம்மா.
ஓ, அப்படியே வச்சுருங்க.
பேர் என்னம்மா?
வணக்கம், என் பேர் லக்ஷ்னா. நான் வந்து மான்ஃபோர்ட் ஸ்கூலில் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். லாஸ்ட்டு செவன் இயர்ஸாக நான் தமிழ் வாரியர் கராத்தே அகாடமியில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நேற்று நடந்த டெ நேற்று டெல்லியில் நடந்த நேஷ்னல் மீட்டில் வந்து நான் வந்து கோல்டு மெடல் எடுத்திருக்கேன். ஓவராலாக டூ தௌசண்ட் பே டூ தௌசண்ட் பிளேயர்ஸ் கிட்ட வந்திருந்தாங்க. அதில் என்னோடய கேட்டகரியில் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் பிளேயர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நான் கோல்டு எடுத்திருக்கேன். இதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருந்த என்னோடய மாஸ்டர் சுதாகர் அவர்களுக்கும், என்னோடய பேரண்ட்ஸ், என்னோடய கராத்தே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அடுத்து என்னவா வரணும்னு ஆசை உனக்கு?
நெக்ஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் லெவல் அளவுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம தம் தமிழ்நாடுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கணும்.
எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறம்மா டெய்லி இது இதுக்காக கராத்தே எப்படி?
ச இது வந்து நான் வந்து நான் செல்ஃப் டிசிப்ளின் அந்த இதுக்கு இதுதான்.
இல்லை, டெய்லி ஒரு நாள் எத்தனை எத்தனை மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? எவ்வளோ?
காலை காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், அதுக்கப்புறம் ஈவினிங் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பேன்.
ஓகே.
இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எதுவும் தே- தேவைப்படுதா இப்போ எதுவும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு?
சப்போர்ட் எப்படி இருக்குது? பேரண்ட்ஸ் சப்போர்ட் ஓகே தான்.
ஆ, பேரண்ட்ஸ்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
மற்றது கவர்மெண்ட், தமிழ்நாடு கவ- தமிழ்நாடு கவர்மெண்டோட சப்போர்ட் எப்படி இருக்குது?
அவங்களும் சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க.
கோச் எப்படி அஹ், எப்படி உதவிகரமாக இருக்கு?
மாஸ்டர் எனக்கு எல்லா எல்லா விதத்துலேயும் வந்து சப்போர்ட் பண்ணுவார். அவர் எது இருந்தாலும் வந்து இந்த மாதிரி பண்ணால் எல்லாமே பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சப்போர்ட் பண்ணுவார்.
இப்போ எந்தெந்த ஸ்டேட்லேருந்து வந்திருந்தாங்க?
All over India.